நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அனாசையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு, மறைந்த ராகு யோகம் தருவாரா என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். பொதுவாகவே கிரகங்கள் மறைந்துவிட்டால், அடியேன் அடிக்கடி சொல்வது போல், கிரகங்கள் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால், ஒரு ஜாதகத்தில் கிரகங்கள் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் சிறப்பு. அதே கிரகம் லக்கணத்துக்கு மறையாமல் இருந்தால் மிக சிறப்பு. அப்படி ஆட்சி உச்சமற்ற கிரகங்கள் லக்கணத்துக்கு சுபராகவும் யோகராகவும் இருந்துவிட்டால் நல்லது. அதே நேரத்தில் ஆட்சி பெற்ற கிரகமோ உச்சம் பெற்ற கிரகமோ நின்ற வீட்டதிபதியும் சாராதிபதியும் கெடாமல் இருந்தால் நல்லது. ஆட்சி பெற்ற கிரகமோ உச்சம் பெற்ற கிரகமோ பலம் பெற்று திசாபத்தி தொடர்பாக தொடர்ந்து வந்துவிட்டால் மிக சிறப்பு என்று அடிக்கடி அடிக்கடி அடியேன் சொல்வது வழக்கம். அந்த கோணத்தில் பார்த்தால் ஒரு கிரகம் ஆட்சியும் பெறாமல் ஸ்தான பலத்தை இழந்து பன்னெண்டில் மறைந்து திசை நடத்தினால் நன்மை தருவாரா, யோகத்தை கொடுப்பாரா என்பதுதான் தலைப்பு. என்னை பொறுத்தவரையில் அடியின் அனுபவத்தில் பார்த்தவரையில் ராகு இருவரும் மறைந்து திசை நடத்தினால், குறிப்பாக 6ஆம் வீடு, 8ஆம் வீடு, 12ஆம் வீடு, இந்த 3 இடங்களில் இருந்து திசை நடத்தினால் அவசியம் மூவரை கவனிக்க வேண்டும். குறிப்பாக வீடு கொடுத்தவர், சாரம் கொடுத்தவர், சேர்ந்தவர், அவரை பார்த்தவர், இந்த நால்வரையும் கவனிக்க வேண்டும். எந்த ஒரு ஜோதிடரும் ராகு கேதுகளுக்கு பலன் சொல்ல தெரிந்துவிட்டால் அவர் உண்மையில் சிறந்த ஜோதிடர் தான். ராகு கேது இரவும் நிழல் கிரகம் என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். அந்த நிழல் கிரகங்கள் 6, 8, 12 மறைந்துவிட்டால் வீடு கொடுத்தவரை பார்க்க வேண்டும், சாரம் கொடுத்தவரை பார்க்க வேண்டும், சேர்ந்தவரை பார்க்க வேண்டும், அவரோடு அவரை பார்த்தவரை பார்க்க வேண்டும். இந்த நால்வரும் தான் அந்த நிழல் கிரகத்தை இயக்குவார்கள். 12இல் ஒரு கிரகம் மறைந்துவிட்டால் யோகம் தராது என்று சொல்வதை விட எப்படி இருந்தால் யோகம் தரும் என்பதை சிந்தித்தால் சிறப்பாக இருக்கும். ஸ்கிரீனில் பாருங்கள், ஒரு உதாரண ஜாதகம். இது ஒரு ஆண் ஜாதகம். 15/4/1983 12:40 பிற்பகல். பிறந்த இடம் சென்னை. இவர் பிறக்கும்போது பார்த்தீங்களா, பரணி நட்சத்திரம், 4ஆம் பாதம், மேசராசி, லக்கணம் கடக லக்கணம். லக்கணம் கடகம். லக்கணத்துக்கு 4ஆம் இடத்தில் சனி பகவான் வக்கரம். லக்கணத்துக்கு 5ஆம் இடத்தில் விருச்சிகத்தில் குரு பகவான் வக்கரம். லக்கணத்துக்கு 6ஆம் இடத்தில் தனுசில் கேது பகவான். லக்கணத்துக்கு 10இல் மேசராசியில் சூரியன், செவ்வாய், புதன், சந்திரன் நால்வர். லக்கணத்துக்கு 11ஆம் இடத்தில் ரிஷபத்தில் சுக்கிரன் ஆட்சி. லக்கணத்துக்கு 12இல் ராகு பகவான். இவருக்கு பிறக்கும்போது வயசு இப்போ 41 வயசு பூர்த்தியாகி 42 நடந்துகிட்டு இருக்கு. பிறக்கும்போது சுக்கரசை வந்து 1 வருஷம் 8 மாதம் 20 நாள். நடப்பு திசை ராகு திசையில் சந்திரபத்தி ஓடிக்கிட்டு இருக்கு. ராகு வந்து திசை முடிய போகிறது. இந்த ஜாதகர் 2009 வெளிநாடு பிஇ முடிச்சுட்டு வெளிநாடு போனவர். இன்றைக்கி வெளிநாட்டில் இருக்கார். குடியுரிமை வாங்கிட்டார். வேலை பார்க்குறது அமெரிக்காவில், இருக்கிறது கனடாவில். கனடாவில் குடியுரிமை வாங்கியிருக்கார். கிட்டத்தட்ட போய் 15 வருஷம் பூர்த்தி 16 வருஷம் ஓடிக்கிட்டு இருக்கு. அங்கேயே செட்டில் ஆகிட்டார். இந்த ராகு திசை லக்கணத்துக்கு 12 மறைஞ்சு யோகத்தை கொடுத்துருக்கு. உயர்கல்வி, வெளிநாட்டு பணி, கைநிறை சம்பளம், திருப்தியான வாழ்க்கை. காரணம் 12இல் ராகு. இப்போ அடியேன் அடிக்க சொல்வது போல் சுருதிப்படி கிரகங்கள் அமைந்து திசாபுத்தி நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரம் ஒத்துழைத்தால், அந்த சுருதி என்ன சொல்கிறதோ அந்த பலனை அந்த ஜாதகன் அனுபவிப்பார் என்பது என்னுடைய ஆணித்தரமான கருத்து. அந்த கோணத்தில் பார்த்தால் இந்த ஜாதகருக்கு ராகுமாதசை வெளிநாடு அழைச்சென்றிருக்குது. அதுக்கு என்ன காரணம், எந்த பாடல் இருக்கிறது என்று கேட்டால், அடியேன் அடிக்கடி சொல்வது போல் புலிப்பாணி மகாமுனி எழுதிய நூலை குப்பை என்று சொல்லும் ஜோதிடருக்கு மத்தியில் இந்த பாடல் மிகச் சிறப்பாக மிக சரியாக பொருந்தி வருகிறது. இந்த பாடல் இப்படிதான் வெளிநாடு சென்றார் என்பது 100க்கு 100 உண்மை. அந்த பாடலை பார்ப்போம். பாரப்பா பரமகுரு சனியும் பாம்பும் பலமாக சர உபயம் அமர்ந்து நிற்க சீரப்பா ஜென்மனமே ஊரை விட்டு சிவசிவா சிலகாலம் தேசம் செல்வான். கூரப்பா குடிநாதன் வளர்த்திருத்தா கொற்றவனை குமரந்தான் தன் குடியில் வந்து வீரப்பா வெகுகாலம் வாசம் செய்வான் விளம்பினேனே புலிப்பாணி விளம்பக்கேளே என்பது பாடல். அற்புதமான பாடல். மீண்டும் பாடல் நினைவுபடுத்தணும் பாருங்க. பாரப்பா பரமகுரு சனியும் பாம்பும் பலமாக சர உபயம் அமர்ந்திருக்க சீரப்பா ஜென்மனுமே ஊரை விட்டு சிவசிவா சிலகாலம் தேசம் செல்வான். கொற்றவனை குமரன் தன் காட்டில் கூரப்பா குடிநாதன் வளர்த்திருக்க கொற்றவனை குமரன் தன் குடியில் வந்து வீரப்பா வெகுகாலம் வாசம் செய்வான் விளம்பினேன் புலிப்பாணி விளம்பக்கேளே என்பது பாடல். இந்த பாடலை சாராம்சம் கேட்டிங்களா, ஒரு ஜாதகத்தில் பரமகுரு என்றால் குரு பகவான், குரு பகவானும் சனி பகவானும் பாம்புனா ராகு அல்லது கேது, கேதுவோடு ராகு தான் எடுத்துக்கணும். இந்த மூவரும் சரராசி. சரம் என்றால் மேசம், கடகம், துலாம், மகரம் இந்த ராசிகளில் ஒன்று. உபயம் என்றால் மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த ராசிகளில் சொன்ன இந்த குறிப்பிட்ட 4 கிரகங்கள் இருந்துவிட்டால், அதிகபட்ச மூடர்கள் இருந்துவிட்டால் அந்த ஜாதகன் வெளிநாடு செல்வான், தேசம் செல்வான் என்பது பாடல். அப்படி சென்று சில வருஷம் இருந்துட்டு சொந்த நாட்டுக்கு வர்றதுக்கு விதி ஒன்று பாடல். இவருக்கு பாருங்க, ராகு பகவான் வந்து உபயத்தில் மிதுனத்தில், சனி பகவான் வந்து சரத்தில், கேது பகவான் உபயத்தில், குரு மட்டும் விருட்சத்தில் இருக்கார். ஆக இந்த குறிப்பிட்ட பரமகுரு சனி பாம்பு இந்த 4 பேரில் 3 பேர் சரத்திலேயோ உபயத்தில் இருந்துட்டால் கண்டிப்பாக அவங்க வெளிநாடு செல்வாங்க என்பது பாடலுடைய சாராம்சம். சரி, அந்த பாடல் எப்போ ஒரு செயல்படணும்ட்டா திசாபுத்தி வரணும். திசாபுத்தி வந்துட்டால் சொன்ன பாடல் அப்படி நடக்கும்.
அடியேன் சொல்வது போல் சுருதிகள் கிரகங்கள் அமைந்து திசாபுத்தி நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரம் ஒத்துழைத்து விட்டால் பலன் நடந்தது என்பது போல் இவருக்கு ராகு திசையில் வந்த உடனே சுயபுத்தியிலேயே வெளிநாடு கொண்டு போயிடுச்சு. இன்று 16 வருடங்கள் ஆகிவிட்டது. இன்னும் தொடர்ந்து அங்கே தான் இருக்க போகிறார் கடைசி வரலுமே. அதுக்கான அமைப்பு ஜாதகம் இருக்குது. சரி, இந்த பாடல் மட்டும் போதுமா என்று நீ கேட்பது தெரிகிறது. அடியேன் அடிக்கடி சொல்ல ஒரு வாசகம், ஒரு பாடல் முழுமை பெற வேண்டுமென்றால் அல்லது வெற்றி பெற வேண்டுமென்றால் அதற்கு சில துணை விதிகள் ஒத்துழைக்க வேண்டும். என்னுடைய கோட்பாடு சுருதி, ஆதிபத்தியம், காரகத்துவம், பாதசாரம், இந்த 4 அமைப்பை கொண்டுதான் ஒரு பலனை தீர்மானிக்க முடியும். இந்த சுபம், பாபம், சூட்சமம் என்பதெல்லாம் மூன்றாம் கட்டம். இந்த அமைப்பு என்னுடைய அனுபவத்தில் ஆதிபத்தியம், காரகத்துவம், சாரம், சுருதி. இதில் முக்கியத்துவம் சுருதிக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பேன். சுருதி, காரகத்துவம், சாரம், ஆதிபத்தியம், இந்த நான்கையும் கலந்து கையில் வைத்து கொண்டால் எந்த ஒரு பலனையும் தெளிவாக சொல்ல முடியும், தீர்க்கமாக சொல்ல முடியும். இதில் மாற்று கருத்தில்லை. அந்த கோணத்தில் இந்த ஜாதகருக்கு ராகுமாரி தொடங்கிய காலத்திலிருந்து இன்று வரை வெளிநாடு வாசம் இருக்கிறது, தொடர்பு இருக்கிறது, அங்கே வசிக்கிறார். சரி, இப்போ துணையில் தெரிஞ்சுக்குவோம். எப்பயும் பார்த்தீங்களா, 12ஆம் இடம் என்பது பார்த்தா வெளிநாடு, வெளியூர், சிறைவாசம், வனவாசம், இப்படி வந்து வெளியில் கிளம்புறதுக்கு இந்த 12ஆம் இடம் ஒத்துழைக்கும். 12ஆம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்து சிறந்தால் அவர்களுக்கு வெளிநாடு செல்வதற்கான தகுதி 1% இருக்கிறதுன்னு எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்களா, இவர் பாரு 12 ராகு இருக்கார், 12ஆம் இடம் வெளிநாடு போகிறதுக்கு ஒரு பாயிண்ட் எடுத்துக்கலாம். அது மட்டும் போதுமா? அப்போ 12 ராகு உள்ளவங்களாம் வெளிநாடு போயிடுவாங்களா? போக முடியாது, சத்தியமாக போக முடியாது. 12ஆம் இடத்தில் ராகு அனைவரும் வெளிநாடு போக முடியாது. அதில் சில சூட்சங்கள் இருக்கிறது. 12ஆம் இடம் என்பது வெளிநாடு வரைக்கும். வெளிநாடு செல்ல வேண்டிய அவசியம் இருக்குன்னா சில பேர் சிறைவாசம் போயிடுறாங்க. சில பேர் பார்த்தா ராகு 12லேருந்து திசை நடக்கும்போது சிறைக்கு போய் போகிறவங்க இருக்கிறாங்க, ஓடி போகிறவங்க இருக்கிறாங்க, காணா போகிறவங்க இருக்கிறாங்க, இறந்து போகிறவங்க இருக்காங்க, தப்பு இல்லை. ஆனால் 12 ராகு இருந்தால் எல்லோருக்கும் வெளிநாட்டு யோகம் அமைவதில்லை. இவருக்கு அமைஞ்சிருக்குன்னா, ஒன்று மிதுனத்தில் ராகு இருந்தால், நல்லா புரிஞ்சுக்கங்க, மிதுனத்தில் ராகு உள்ளவங்களுக்கு அதிகபட்சம் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு அதிகம் கிடைக்கும். மிதுன ராகுக்கு ஒரு பவர் இருக்குது. அதுக்கு அதில் 5 காரணம் சொல்லலாம். மிதுன ராகு வெளிநாடு அழைச்செல்வதற்கு 4 காரணம் மெயினாக சொல்லலாம். ஒன்று, அவர் காற்று ராசியில் அமர்ந்திருக்கிறார், ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்களா, அந்த வீட்டில் காலப்புருஷ லக்கணத்துக்கு பன்னெண்டாம் சொல்லக்கூடிய குருவின் நட்சத்திரம் இருக்கிறது. ரெண்டு. மூணாவது பார்த்தீங்களா, ராகு சுயசாரம் பெற்றங்க இருப்பார். எந்த ஒரு கிரகம் ஒரு ராசியில் இருக்கிறதோ அந்த ராசியில் அந்த கிரகத்தின் நட்சத்திரம் இருந்து விட்டால் அந்த ராசி அந்த கிரகத்துக்கு பலத்தை கொடுக்கும். இது அற்புதமான சூட்சும விதி. மீண்டும் நினைவுபடுத்தும் பாருங்க, எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் எந்த வீட்டில் அமர்ந்திருக்கிறதோ அந்த வீட்டில் அந்த கிரகத்தின் நட்சத்திரம் இருந்துவிட்டால் அந்த ராசியில் அந்த கிரகம் பலம் பெறுகிறது என்ற கோணத்தில் மிதுனத்தில் ராகு இருந்தால் பலம் பெறுகிறார். ரெண்டாச்சு. இன்னொன்று பார்த்தீங்களா, காலப்புருஷ லக்கணத்துக்கு எட்டாவது சொல்லக்கூடிய செவ்வாய் நட்சத்திரம் அங்கே இருக்கிறது. அப்போ ஒரு ஜாதனுக்கு எட்டாம் அதிபதியும் பன்னெண்டாம் சம்பந்தப்பட்ட கிரக நட்சத்திரங்கள் எங்கு அமர்ந்திருக்கிறதோ நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். ஒரு ஜாதகத்தில் காலப்புருஷ லக்கணத்துக்கு 8, 12 சம்பந்தப்பட்ட நட்சத்திரங்கள் எந்த ராசியில் அமர்ந்திருக்கிறதோ அந்த ராசியில் ராகுவான் இருந்துவிட்டால் அவர்கள் வெளிநாடு செல்வதற்கு வாய்ப்புண்டு. இது ஒரு அற்புதமான சூட்சமான விதி. அந்த கோணத்தில் பார்த்தால் இந்த ஜாதகருக்கு மிதுனத்தில் உள்ள ராகு வெளிநாடு அழைத்து சென்றது. ஒன்று. இன்னும் அடுத்து பாருங்க, அவர் நிற்கிற சாரம் பார்த்தீங்களா, செவ்வாயின் சாரம். செவ்வாய் யாருன்னு கேட்டால் அந்த லக்கணத்துக்கு கடக லக்கணத்துக்கு 10ஆம் அதிபதி. ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த புதன் 10ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார் மேசத்தில். அவரும் சரராசி. ஒன்று. சாரம் கொடுத்துன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் மிருஷத்தில் வந்திருக்கார், 4ஆம் பாதத்தில் இருக்கார். அவரும் நிற்கிற ராசி மேசம் சரம். ஆக திசாநாதனும் திசாநாதன் சாரநாதனும் திசான் வீடு கொடுத்தவரும் சரராசியில் அமர்ந்து விட்டால் அந்த ஜாதகனை வெளியே அழைச்சதற்கு வாய்ப்புண்டு. அது மட்டுமல்ல, எந்த ஒரு ஜாதகத்திலுமே லக்கணாதிபதியும் 10ஆம் அதிபதியும் சரராசியில் அமர்ந்து விட்டால் அவன் உள்ளூரில் வேலை பார்க்க முடியாது. உள்ளூரில் கண்டிப்பாக வேலை பார்க்க முடியாது. உள்ளூரில் பார்க்க முடியாது, பார்த்தாலும் ஜெயிக்க முடியாது. அந்த ஜாதகன் தன் பிறந்த ஊரை விட்டு வெகு தூரம் சென்று வசிக்கவோ தொழில் புரியவோ வாழவோ அமைப்புண்டு. அந்த கோணத்தில் பார்த்தால் இவருக்கு லக்னாதி சந்திரனும் பத்தலை சரத்தில், லக்னாதி சந்திரனும் சரத்தில், 10ஆம் அதிபதியும் சரத்தில், திசான் வீடு கொடுத்தவரும் சரத்தில், திசான் சாரம் கொடுத்தவரும் சரத்தில். அப்போ எல்லா கிரகங்களுமே இந்த திசையை ஒட்டி வரக்கூடிய அனைத்து விஷயங்களுமே சரராசியை கைப்பற்றியிருப்பதால் சரம் என்றால் வெளியில் செல்வது என்றும் பன்னெண்டாம் இடம் என்றால் தூரமாக செல்வது என்றும் எடுத்துக்கொண்டால் இந்த ஜாதகன் ராகுமாதசியில் வெளிநாடு செல்வது சென்றது மிகச் சிறப்பு, மிக சரியானது என்பது என்னுடைய கருத்தாகும். அந்த கோணத்தில் பார்த்தால் ஜாதகருக்கு பாடலின்படியும் வெளிநாடு செல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது, துணைவிகளின்படி வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது.
திசை ஒத்துழைத்து விட்டது. வெளிநாட்டில் சென்று நல்ல கமையில் உயர்ந்த பதவியிலிருந்து நிறைய சம்பாதித்துக் கொண்டிருக்கின்றார். இவருக்கு அனைத்தும் கொடுத்த ராகு பகவான் திருமணத்தினும் தரவில்லை. அதற்கு காலம் கடந்த திருமணத்துக்கு ஒரு 4 விதிகள் இருக்குது ஜாதகனுக்கு. ஒன்று பார்த்தீங்களா, லக்கணத்துக்கு 10ஆம் வீட்டில் 2க்கு மேற்பட்ட கிரகம் இருந்தால் காலதாம திருமணத்தை கொடுக்கும். அதாவது சன்னியாசி அப்படின்னு சொல்லி பல சொல்கிறது. அப்படி சொல்லி காலம் கடந்த திருமணத்தை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்களா, லக்கணத்துக்கு 7ஆம் அதிபதியும் ராசிக்கு 7ஆம் அதிபதியும் சஷ்டாசமாக இருந்து ஒரு வக்கரமாக இருந்தாலும் திருமணம் காலதாமதமாகும். இவருக்கு பாருங்கள், கடக லக்கணத்துக்கு 7ஆம் அதிபதி சனி பகவான், மேச லக்கணத்துக்கு 7ஆம் அதிபதி சுக்கிரன், இருவர் சஷ்டாசமாக இருந்து சனிபகவான் வக்கரமாக இருக்கிறார். அப்படி வக்கரமாக இருந்தாலும் திருமணத்தை தாமதப்படுத்தும். இவர் தந்தை தற்போது கேட்ட பொழுது உங்களுக்கு சந்திர புத்தி கடைசியில் திருமணத்தை கொடுக்கும் என்று சொல்லி அனுப்பியிருக்கிறோம். ஆக மொத்தம் ஜாதகத்தில் இவருக்கு வந்து ராகுச வந்து யோகத்தை கொடுத்தது, வருமானத்தை கொடுத்தது, கல்வியை கொடுத்தது, செல்வாக்கான அமைப்பை கொடுத்திருக்கிறது. அதற்கு காரணம் லக்னா திசாநாதன் ராகுவான் பாண்டில் மறைந்தாலும் வீடு கொடுத்தவரும் சாரம் கொடுத்தவரும் லக்னாதியும் சரத்தை பற்றியது சரத்தை சராசி அமர்ந்ததால் இவருக்கு ராகுவான் மறைந்திருந்தும் யோகத்தை தந்தது. ஆக மொத்தம் ஒரு ஜாதகத்தில் பலன்கள் தீர்மானிக்கும் போது திசாநாதனை கவனிப்பதும் சாராதனை கவனிப்பதும் வீடு தந்தவரை கவனிப்பதும் லக்னாதி கவனிப்பதும் அவசியம் இருக்க வேண்டும் என்பது இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்ளலாம். நன்றி. மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.